அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாவல் விரிவாக எழுதுறதுக்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கக்கூடிய ஒரு 10-15 வரிகள். அந்த 15 வரிகளை பற்றின சின்ன விரிவாக்கத்தை உங்க கூட பேசலாம்னு நினைக்கிறேன். இதை கேட்கக்கூடிய யாரும் இதை நாவலாக உருவாக்கலாம். கூந்தங்குளம்னு இங்கே ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து பறவைகள் சரணாலயம். சில தமிழ் 18 பறவைகள் சரணாலயம் இருக்குது. அதில் கூந்தங்குளம் பறவைகள் சரணாலயமும் ஒன்று. 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட பறவைகள் கூந்தங்குளம் சரணாலயத்துக்கு வர்றதா, அதாவது வெளிநாட்டு பறவைகள் அக்டோபர் மாதம் வர்றதாகவும் ஏப்ரல் மே மாதத்தில் அது திரும்பி போகிறதாகவும் தகவல் இருக்குது. தூத்துக்குடி யூனிவர்சிட்டி காலேஜில் ஜுவாலஜி படிக்கிற ஒரு பையன் பறவையியல் சப்ஜெக்டில் PhD பண்ணணும்னு ஆசைப்படுறான். இந்த சப்ஜெக்டுக்கான தீசிஸாக ஒரு டைட்டிலை தேர்ந்தெடுக்கிறான். அது என்ன அப்படின்னா, கூந்தங்குளம் வரக்கூடிய பறவை, வெளிநாட்டு பறவைகளை பற்றின ஒரு தீசிஸ் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடுகள்லேருந்து வர பறவைகளை பற்றின தகவலை சேகரிக்கிறப்போ 350 வருடங்களாக வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை கண்டடைகிறான். அவனுக்கு கொஞ்சம் ஆச்சரியம், அது என்ன ஒரு குறிப்பிட்டு ஒரு 350 வருடங்களா இந்த பறவைகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அதை பற்றி தீவிரமாக வாசிக்கிறப்போ ஒரு விஷயம் அவனுக்கு புலப்படுது. தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் பறவைகள் சரணாலயம் இருக்கோ அதுக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு சூழல்ல யாரு கூட ஒரு போர் நடந்திருக்குது. குறிப்பிட்டு போர்ச்சுகல்னோ, டச்சுன்னோ, பிரிட்டிஷ்காரர்கள்னோ, விஜயநகர பேரரசுன்னோ, முகலாயர்கள்னோ, யாரோடையாவது ஏதோ ஒரு போர் நடந்திருக்குது. அந்த போர் நடந்த இடங்களுக்கு பக்கத்தில் வெளிநாட்டு வாழ் பறவைகள் வரக்கூடிய பறவைகள் சரணாலயம் இருக்கிறத இவன் கண்டடைகிறான். அவனுக்கு அதில் ஒரு பெரிய ஆச்சரியம். அவன் இன்னும் தேடுதல் ஆரம்பிக்கிறப்போ பல புதிய திறப்புகள் அதில் உண்டாகுது. அது என்ன அப்படின்னா, இவங்க குறிப்பிடுற அந்த 350 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த நிலங்கள்ல பாளைய போர் நடந்திருக்குது. 1750 வாக்குல தூத்துக்குடி வந்திருந்த நாட்டுவாழ் போர் வீரர்களுக்கும் இங்குள்ள பாளையக்காரர்களுக்கும் இடையில பாளைய போர் நடந்திருக்குது. அந்த பாளைய போர் நடந்து இறந்தவங்களோட கல்லறை, அதாவது அயர்லாந்து நாட்டை சேர்ந்த படை தளபதி, ரெஜிமெண்ட்லையும் உள்ள முக்கிய தலைவர்கள், படைத்தலைவர்கள், காலாட்படை வீரர்கள் அப்படின்னு அயர்லாந்து நாட்டை சார்ந்த போர் வீரர்களோட கல்லறை தூத்துக்குடி மாவட்டத்தில், அதாவது தூத்துக்குடி ஊர்ல இருந்து ஓட்டப்படாரம் போற வழியில இடையில ஒரு 44 பேரோட கல்லறை இருக்கு. 17ஆம் நூற்றாண்டு இறுதி வாக்கில் நடந்த சண்டை அது. கல்லறை 3 விதமாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஒன்று வந்து காலாட்படையை சேர்ந்தவங்க கல்லறை, படை தளபதிகள் ஒரு மூணு பேரோட கல்லறையை கொஞ்சம் உயரமாக உயர்த்தி கட்டப்பட்டிருக்கும். அதெல்லாம் இன்னுமே இருக்கு. அது தொல்லியல் இடமா அரசு அதை அறிவிச்சு அதை பாதுகாத்துட்டு வர்றாங்க. இடையில சில கொஞ்சம் பேர் போய் அதை உடைக்கலாம் பார்த்தாங்க. அதனால அது ஸ்பெசிஃபிக்காக அந்த இடத்தெல்லாம் பெருசாக யாரும் சொல்றது இல்லை. போர் நடந்த காலத்துல இருந்து இந்த பறவைகளோட வருகை தூத்துக்குடி பழைய ஹார்பருக்கு எதிர்த்தாப்புல ஒரு சர்ச் இருக்கு, ஹோலி ட்ரினிட்டி சர்ச்சுன்னு. அது 1750 கட்டப்பட்ட சர்ச். அந்த சர்ச்சோட நிலத்துல தான் கலெக்டர் ஆஷோட நினைவு மண்டபம் அதில் தான் இருக்கும் இந்த முக்கில். அந்த காலகட்டத்திலிருந்து இந்த பறவைகள், ஐரோப்பிய பறவைகள் கூந்தங்குளம், மூன்றடைப்பு இந்த பகுதிகளெல்லாம் இங்குள்ள நீர்நிலங்களுக்கெல்லாம் வர்றதா கண்டடைகிறார். வெல்லஸ்லி பிரபு தான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை வந்து பிரிட்டிஷ் இந்தியாவா மாற்றி அமைக்கிற ஆள். இல்லை வாரன் கலிஸ் வந்து தலையிடா கொள்கைன்னு ஒன்று வச்சிருப்பாரு. அதை மாற்றி அமைச்சிட்டு துணைப்படை திட்டம்னு ஒன்று ஆரம்பித்து 1798லேருந்து 2005 வரைக்கும் 7 வருஷம் வெல்லஸ்லி பிரபுவும் அவரோட சகோதரரும் சேர்ந்து பெரிய வார நிகழ்த்தி இந்த நிலத்தை வந்து 2 மடங்கா கேப்சர் பண்ணி ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு இருந்ததை இந்திய பிரிட்டிஷ் பேரரசுன்னு மாத்துறது அவங்க தான். அவர் அயர்லாந்தை சேர்ந்த ஆள். அவர் கூட்டு வந்த எல்லாமே அயர்லாந்து படை வீரர்கள். அயர்லாந்துலேருந்து வந்து இங்கே வந்து அவங்க வந்து ஃபுல்லாக சண்டை போட்டு இந்த நாடை பெருசாக கேப்சர் பண்ணது வெல்லஸ்லி பிரபு பீரியட்ல. ஐயரை வந்து திருநெல்வேலி அப்போஸ்தலர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் உருவாக்குனதான் டோனாவூர் ஹாஸ்பிட்டல். திருநெல்வேலி ரொம்ப பழமையான இடம். ஒரு சர்ச் அப்படின்னு கேட்டோம்னா ஊசி கோபுரம்னு சொல்லுவாங்க. அதோட பேர் வந்து ஹோலி டிரினிட்டி கத்தீட்ரல் சர்ச் தான். ஊசி கோபுரம் சர்ச்சையோட ரொம்ப பழசு தூத்துக்குடியில் உள்ள டிரினிட்டி சர்ச். டோனாவூர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஏமி கார்மைல் வந்து 18ஆம் நூற்றாண்டோட கடைசியில் வருவாங்க. அவங்களும் வந்து அயர்லாண்டுக்காரங்க தான். போர் நடந்தது. போரில் நடந்த அயர்லாந்துக்காரர்களை வந்து சிகிச்சைக்காக நிறைய மருத்துவமனைகள் கட்டப்பட்டன. சில அயர்லாண்டில் வந்து the King and Queen Royal College of Physician of அயர்லாண்டுன்னு டப்ளின்ல ஒரு பெரிய யூனிவர்சிட்டி இருக்குது. அங்கே வந்து மருத்துவம் படிச்சுட்டு வந்த நிறைய பேர் இங்கே வந்து மருத்துவ சிகிச்சை இது பண்ணாங்க. அப்படியே அது பொது சேவைக்கும் அதை கொண்டு வந்து உபயோகப்படுத்தினாங்க. 1908 பிப்ரவரியில் கலெக்டர் ஆஷ் சுட்டுக் கொல்லப்படுவார். அவர் அயர்லாந்துக்காரர். இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட ஒரே உயர் அதிகாரி கலெக்டர் ஆஷ் மட்டும்தான். இந்தியாவுக்கு வெளியே சுட்டுக் கொள்றதுக்கு முயற்சி சென்றிருக்காங்க, கொண்டிருக்காங்க, அது வேற. ஆனால் இந்தியாவுக்குள்ள சுட்டுக் கொல்லப்பட்ட ஒரே ஆங்கில அதிகாரி கலெக்டர் ஆஷ் தான். அந்த கொலைக்கான தீர்ப்பு வர்றப்போ லண்டன் பத்திரிகைகள்லாம் ரொம்ப பெருசாக எதிர்பார்த்தாங்க. ஆனால் கொலை வந்து 14 பேர் மேலே குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுவாங்க. அதில் வந்து மாடசாமி பிள்ளை மாட்டியிருக்க மாட்டார். நீலகண்ட பிள்ளைக்கு வந்து 7 வருஷம் தண்டனை. அதுதான் அதிகபட்ச தண்டனை. அதில் மற்றவங்களுக்குலாம் 4 வருஷம் 3 வருஷம்னு முடிஞ்சிடும். என்ன எதிர்பார்த்துருப்பாங்க அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு உயர் அதிகாரியை சுட்டு கொன்னுட்டாங்க, அதுக்கான தண்டனை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும்னு எதிர்பார்த்துருப்பாங்க. ஆனால் இது வந்து அவங்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை தந்ததா அங்கே அப்போ உள்ள பத்திரிகைகள்லாம் எழுதியிருக்கும், ஆங்கில பத்திரிகைகள்லாம். இங்கிலாந்து வேற, பிரிட்டிஷ் வேற, யுனைடெட் கிங்டம் வேற. பிரிட்டிஷில் வந்து அயர்லாந்து வராதான். ஆனால் இந்த நாட்டை ஆண்ட பிரிட்டிஷ்காரங்க பெரிய இழப்பு அயர்லாந்து மக்களுக்கு தான் நிகழ்ந்தது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய முரண் தான். அதுதான் சொல்ல வர்ற ஒரு கண்டென்ட் என்ன அப்படின்னா, படித்தது ஒருத்தன் ருசி பார்த்தது ஒருத்தன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை மாதிரி இந்த நாட்டை பிடிச்சு கொடுத்தது வெள்ளஸ்லி பிரபு, அவர் அயர்லாந்து. அதுக்கு முன்னாடியே வந்து சண்டை போட்டு உயிரை கொடுத்தது அயர்லாந்து ஆட்கள். அந்த அயர்லாந்து மக்களுக்காகத்தான் மருத்துவமனைகள் கட்டப்பட்டு அந்த அளவுக்கு இங்கே அயர்லாந்து போர் வீரர்கள் வந்து சிகிச்சைக்காக காத்திருந்த காலங்கள் இருக்கு. அதே நாட்டை சேர்ந்த ஒரு பெரிய உயரதிகாரி மட்டும்தான் சுட்டு கொல்லப்பட்டார். அதுக்கான தீர்ப்பும் சரியாக வழங்கப்படலை அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஆனால் இங்கிலாந்துக்காரங்களும் ஸ்காட்லாந்துக்காரங்களும் தான் இருந்தாங்க பெரிய பெரிய வணிகர்களாக. அந்த ஒரு கோபம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருந்தது. 1979 ஆகஸ்ட் 27 மவுண்ட்பேட்டன் பிரபு வந்து முல்லக் மோர்னு ஒரு கடற்கரை நகரத்தில் அயர்லாண்டில் இருக்கிறப்போ இருந்த கப்பலை வெடி வச்சு தகர்த்துருவாங்க. ஒரு சமயம் அந்த பத்திரிகையாளர்கள்லாம் கேட்டிருப்பாங்க, இந்த இரண்டாம் உலக போர் நான் இது பண்ணுறப்ப நீங்கள் யாரை கண்டு பயந்துருக்கீங்க அப்படின்ட்டு. நான் என்னோட படையில் இருந்த அயர்லாந்து வீரர்களோட வீரத்தை கண்டு நான் பயந்துருக்கேன், துணிச்சலை கண்டு ரொம்ப பயந்துருக்கிறேன். அந்த சாவு நடத்தினது வந்து ஐரிஷ் இராணுவ குடியரசுன்னு IRAன்னு ஒரு அமைப்பு, அவங்க தான் அதுக்கு நாங்கள் தான் அவரை கொன்னோம் அப்படின்னு பொறுப்பேற்றிருப்பாங்க. கோபம் அவங்க மேலே அவங்களுக்கு இருந்துச்சு. எதுக்கு அப்படின்னா 15ஆம் நூற்றாண்டில் தான் அயர்லாந்து வந்து இங்கிலாந்துக்கு கீழே வரும். ஏன்னா அவங்க பூரா ரோமன் கத்தோலிக். 17ஆம் நூற்றாண்டில் வந்து ப்ராட்டஸ்டன்ட் வந்த அப்புறமா இந்த நிலங்கள் வந்து இங்கிலாந்து நில உடைமையாளர்கள் வந்து அயர்லாந்து நிலத்தெல்லாம் வாங்கிடுவாங்க. அங்கே கூலி வேலைக்கு போனது யாருன்னா அயர்லாந்துக்காரன். சொந்த நிலத்துக்காரன் சொந்த நிலத்துல கூலி வேலை பார்த்துருப்பான். அப்போ அவங்க என்ன செய்வாங்க, அயர்லாந்து மக்களுக்கு ஓட்டுரிமை மறுக்கப்படும், கல்வி மறுக்கப்படும், அரசு வேலை வாய்ப்பு மறுக்கப்படும், நகரத்துக்கு உள்ள வந்து தங்கக்கூடாதுங்கிற கதை எப்படி முடியும் அப்படின்னா, இந்த பையன் படிச்சுட்டே இருக்கிறப்போ இவனுக்கு இவனுக்கு வந்து ஒரு பொண்ணு அலையன்ஸ் பார்த்துருவாங்க. அந்த பொண்ணு அயர்லாண்டில் நர்ஸ் வேலை பார்க்குறதுக்கு போக போறா. அவங்க வைக்கிற ஒரே கண்டிஷன், பொண்ணோட இவங்க இவனை வந்து எல்லாரும் பொண்ணோட போகிறது உனக்கு நல்லதில்லை அப்படி இப்படின்னு இவன் சொல்கிறப்போ இவனுக்கு ஒரு ஃப்ரெண்டு இருப்பான், ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்டு. அவன் ஃபாரினில் வேலை பார்ப்பான் மிடில் ஈஸ்டில். அவன் சொல்லுவான் இவன்கிட்ட, இல்லை நீ போ அப்படிமா, நீ என்ன நீ எதுக்கு சொல்கிற அப்படின்னு. கேரளாவில் நியூஸ் போடுவாங்க பார்த்துருக்கியா, கைரளியோ ஏசியானட்டோ கேரளா நியூஸ் முடிஞ்ச அப்புறமா அதில் வந்து USA news, Canada news, K news, release news, Malaysia நியூஸ்னு எல்லா நாட்டோட செய்தியும் அதுக்கப்புறமா சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா எல்லா நாடுகளையும் பறந்து விரிந்து இருக்கக்கூடிய மக்கள் மலையாளிகளாக இருக்காங்க. அதுக்கு அவன் நோமடா இருக்கிறதுக்கு காரணம் இருந்து இந்தியாவுக்குள்ள வந்தவங்க எல்லாருமே பெரும்பான்மையான மக்கள் கேரளால இருந்து வந்தது அப்படிங்கிறதுனால அது சார்ந்து பார்க்குறப்ப அதுக்கு தமிழ் தூத்துக்குடியும் அப்படியான ஒரு நிலம். அதனால வந்து இவங்களுக்கு தெரியாம இவங்க முதுகுல ஒரு வேர் வந்து அயர்லாந்து வரைக்கும் இருக்குது. அதனால நீ போ, ஏன்னா உனக்கு அந்த ஜெனடிக்ஸ்ல அது இருக்குது. இஸ்லாமியர்கள் வந்து வளைகுடா நோக்கி போறதும் கிறிஸ்தவர்கள் கப்பல் வேலைக்கு போறதும் ஹெட்டனா இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா இந்த வலசை தான். இந்த பறவை எப்படி அயர்லாந்துல இருந்து அக்டோபர் மாசம் வந்து ஏப்ரல் மேல அயர்லாந்துக்கு போயிட்டு ஐரோப்பியா போயிட்டு திரும்பி வருதோ அதை மாதிரி மனிதர்களும் வலசை போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இடப்பெயர்ச்சிக்கு பேர் தான் இனவரைவியல். இனவரைவியல் அப்படிங்கிறது எப்படி டிஃபைன் அப்படின்னா இடப்பெயர்ச்சியை வச்சு தான் பண்ணுவாங்க. மக்கள் இடப்பெயர்ச்சி தான் இனவரைவியலாக மாறும்.